நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் செங்கீரைப் பருவம் பாடல் ஒன்று.
மருவுமிகு குங்கும மாளிகையாட மாணிக்க நவரத்தின மாலையொடு புயமீதில் ஆடவே ஆரணம் மறவா மரகதப் பதக்கமணி ஆடவே. கிருபையுறு மைக்கண்ணின் இமையாவான் வளர்பிறை நுதற் சுட்டி ஆடவே மணம் மொய்த்த வடிவினில் கசிவாடவே. அருமையொடு பேரறிவை ஓதும் மறை நாவு ஆட அறத்தம் இணை இதழ் ஆட பொன்னொலி போல் உதவு கரம் ஆடவே. காப்பாட அண்ட பகிரண்டம் ஆட திருமலர்க்கால் அணி கொஞ்ச விளையாடுவீர் செங்கீரை ஆடி அருளே. திருவொளிவிலான துறை மகுமூது நாதரே செங்கீரை ஆடி அருளே.
பொழிப்புரை. மணம் மிகுந்த குங்குமப் பூமாலை ஆட, நவமணிகளால் தொடுத்த மாலைகள் தோளில் ஆட, மறையுரை மறவாத மனம் கொண்ட மார்பிலே மரகத பதக்க மணிகள் ஆட, அருள் பொழியும் மைதீட்டிய கண்களின் இமைகள் ஆட, வானகத்து வளர்பிறை போன்ற நெற்றியில் சுட்டிகை ஆட. கத்தூரி மணங் கமழும் திருமேனியில் வியர்வை ஓட, அருமையுடன் பெருமையுறு ஞானபோதம் ஓதும் மறை நாவில் ஆட, பவளம் போன்ற இரு உதடுகளும் ஆட, பொன் மழை போல் வழங்கும் கைகள் ஆட, அக்கரங்களில் அணிந்துள்ள காப்புக்கள் ஆட, அண்டங்களும் பகிரண்டங்களும் ஆட. அழகிய மலர் போன்ற திருவடிகளில் அணிகள் கொஞ்சியாட விளையாடுபவரே! உங்கள் தலையை உயர்த்தி, தவழ்ந்து வந்து, மழலை மொழி பேசி, உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். தெய்வீக ஒளியாலாகிய துறையே! மகுமூது நாதரே! செங்கீரை ஆடி அருள்வீராக.